ஓம் நமோ நாராயணாய. Divine kanchi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் ஆலயம் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஒரு அருமையான திவ்ய தேசம் ஸ்ரீ யதோக்தகாரி பெருமாள் திருக்கோவில். அந்த கோவிலினுடைய தல வரலாற்றினை இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை முதல்ல பார்க்குற நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
வேகவதி நதியாக வந்த சரஸ்வதியின் கோபம் தணிந்த தலம், பொய்கை ஆழ்வார் அவதரித்த திருத்தலம். திருமழிசை ஆழ்வாருக்காக பெருமாள் எழுந்து சென்று மீண்டும் வந்து சயனித்த தலம் திருவெக்கா திவ்ய தேசம். ஸ்ரீ கோமளவல்லி சமேத ஸ்ரீ யதோக்தகாரி பெருமாள் திருக்கோவில்.
திவ்ய தேசம் திருவெக்கா எனும் திவ்ய தேசம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான தொண்டை நாட்டு திவ்ய தேசம். திருவெக்கா என்றால் நதியாக வந்த சரஸ்வதியை தடுக்க பெருமாளே அணையாக சயனித்ததால் சரஸ்வதி தேவி வெட்கப்பட்டு திருமாலின் திருவடியில் தஞ்சமடைந்தார். அதனால் இத்தலம் வேகின வெற்பக்கின என்ற பெயர் ஏற்பட்டு அதுவே காலப்போக்கில் திருவெக்கா என ஆனது. இந்த தலத்தின் பெயர் ஸ்ரீ கோமளவல்லி சமேத ஸ்ரீ யதோக்தகாரி பெருமாள் திருக்கோவில். இத்தலத்தின் மூலவர் ஸ்ரீ யதோக்தகாரி பெருமாள் என்று சமஸ்கிருதத்திலும் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று தமிழிலும் அழைக்கப்படுகிறார். பெருமாள் திருமழிசை ஆழ்வார் சொன்னபடி செய்ததால் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று பெயர் பெற்றார். அதேபோல் துவாபர யுகத்தில் ஒரு பிரளயம் ஏற்பட்டது. அப்போது அனைத்து உயிர்களும் பெருமாளிடம் காக்கும்படி வேண்டிக் கொண்டதால் பெருமாள் அனைவரையும் காப்பேன் என்று சொல்லி அந்த பிரளயத்தை தடுத்து அனைத்து உயிர்களையும் காத்தார். இதனால் பெருமாள் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று பெயர் பெற்றதாகவும் ஒரு வரலாறு உண்டு. மற்ற திவ்ய தேசங்களைப் போல் இல்லாமல் பெருமாள் இத்தலத்தில் வலமிருந்து இடமாக பக்தர்களை பார்த்த வண்ணம் சயனித்திருப்பது சிறப்பு வாய்ந்தது. பெருமாள் ஆதிசேஷன் மீது புஜங்க சயனத்தில் இரண்டு திருக்கரங்களுடன் வலது கையில் கிளிமுத்திரை காட்டி மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். அதேபோல் பெருமாளின் திருவடி அருகில் சரஸ்வதி தேவி அருள்பாலிப்பதும் வேறெங்குமில்லாத சிறப்பு. பெருமாளின் திருநட்சத்திரம் வரதராஜ பெருமாள் அவதரிப்பதற்கு 7 நாட்களுக்கு முன்பாக இங்குள்ள பெருமாள் சித்திரை மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் அவதரித்தார். அதனால் இங்குள்ள பெருமாள் பெரிய பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். தாயார் ஸ்ரீ கோமளவல்லி தாயார். கோமளவல்லி என்றால் வாசனை பொருந்திய கூந்தலை உடையவள் என்று பொருள். தாயாருக்கு வரப்பிரசாதினி என்ற பெயரும் உண்டு. வரப்பிரசாதினி என்றால் கேட்ட வரத்தை தருபவள் என்று பொருள். தாயார் இங்கே 4 திருக்கரங்களுடன் தாமரை மலர்கள் ஏந்தி அபய வரத ஹஸ்தங்களுடன் யோக நிலையில் அமர்ந்த கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். தாயாரின் திருநட்சத்திரம் பங்குனி உத்திரம். தீர்த்தம் பொய்கை புஷ்கரணி. ஸ்தலவிருட்சம் மகிழமரம். விமானம் வேதசார விமானம்.
மங்களாசாசனம் பொய்கையாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் என 5 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோவில். மணவாள மாமுனிகள் ஒரு வருடம் இத்தலத்தில் தங்கியிருந்து ஸ்ரீபாஷ்யம் காலக்ஷேபம் பண்ணியுள்ளார். அதனால் மற்ற தலங்களைப் போல் வணங்கிய நிலையில் இல்லாமல் இத்தலத்தில் ஞான முத்திரையில் காட்சி தருவது இங்கு மட்டுமே. அதேபோல் வேதாந்த தேசிகனும் வேகாசேது என்ற ஸ்தோத்திரம் பாடியுள்ளார். மீனாட்சி பிள்ளை தமிழில் சமயக்குறவர்கள் நால்வர் இத்தலத்து பெருமாளை பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டரே என்று ஒருவரியில் பாடியுள்ளனர். அதேபோல் சங்ககால நூலாகிய பெரும்பாணாற்றுப்படையில் இத்தலம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இத்தலத்தின் சிறப்புகள். ஆழ்வார்களில் முதன் மூவரில் முதன்மை பெற்ற பொய்கை ஆழ்வார் அவதரித்த திருத்தலம். பெருமாளின் பாஞ்சசன்ய அம்சமான, அதாவது பெருமாளின் சங்கின் அம்சமாக தோன்றிய இவர் இத்தலத்துக்கு அருகில் உள்ள பொய்கை புஷ்கரணியில் ஐப்பசி திருவோணத்தில் அவதரித்தார். அதேபோல் திருமழிசை ஆழ்வார் கூறியதால் பெருமாள் பாம்பு படுக்கையுடன் சென்று பின் மறுபடியும் இங்கு வந்து சயனித்து கொண்ட திருத்தலம். நம்மாழ்வாருக்கு பெருமாள் கண்ணனாக காட்சி தந்த தலம். நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்த தொண்டை நாட்டு திவ்ய தேசம் இது மட்டுமே. அதேபோல் திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமாள் ராமனாக காட்சி தந்த தலம். திருமங்கை ஆழ்வார் வளர்த்த கிளிக்கு பெருமாள் பாட வைத்து மோட்சம் தந்த தலம். அதேபோல் திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமாள் மோட்சத்திற்கான வழியை காட்டிய தலம். பழமை. இங்குள்ள பெருமாள் துவாபர யுகத்து பெருமாள். பல்லவர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. அதன் பிறகு சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர அரசர்களால் இந்த கோயில் வளர்ச்சி அடைந்துள்ளது. ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம் இந்த ஆலயத்தில் பின்பற்றப்படுகிறது. நிர்வாகம் நல்லப்பா பாஷ்யக்காரர் திருவம்சத்தவர்களால் இந்த கோயில் நிர்வாகம் செய்யப்படுகிறது. இப்போ இந்த கோயிலினுடைய ஸ்தல வரலாற்றினை பார்க்கலாம். ஒரு முறை பிரம்மதேவரோடு ஏற்பட்ட மனக்கசப்பினால் சரஸ்வதி தேவி பிரம்மாவை விட்டு பிரிந்து போறாங்க. அதற்கு பிறகு ஒரு சமயம் பிரம்மதேவர் திருமாலை நோக்கி தவம் இருக்கிறார். அப்போ ஒரு அசரீரி அவருக்கு கேட்குது. அதாவது 1000 அஸ்வமேத யாகம் செய்தால் பெருமாளை தரிசிக்கலாம்னோ, அதனால ஒன்றுக்கு 1000 மடங்கு பலன் தரக்கூடிய சத்தியவிரத கஷேத்திரமான காஞ்சிக்கு சென்று அஸ்வமேத யாகம் செய்தால் பெருமாளை தரிசிக்கலாம்னு சொன்னது அந்த அசரீரி. இதனால் பிரம்மதேவர் காஞ்சிக்கு வரார். பிரம்மதேவர் சரஸ்வதி இல்லாமல் அந்த அஸ்வமேத யாகத்தை ஆரம்பிக்கிறார். அந்த யாகத்துல தேவர்கள் அசுரர்கள்னு எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அசுரர்கள் அந்த யாகத்தை கலைக்கணும்னு முடிவு பண்ணி சரஸ்வதியிடம் சென்று, பிரம்மா நீங்க இல்லாம இப்படி ஒரு யாகத்தை ஆரம்பிக்கிறார், அதனால அந்த யாகத்தை தடுக்கணும்னு சொல்லி சரஸ்வதியை தூண்டி விடுறாங்க. இதனால் கோபமான சரஸ்வதி அந்த யாகத்தை கலைக்கணும்னு பல இடைஞ்சல்களை தரார். அதையும் மீறி அந்த யாகம் நடக்கிறதால சரஸ்வதி தானே சென்று அந்த யாகத்தை அழிக்கிறேன்னு அனைத்து நதிகளையும் ஒன்று சேர்த்து வேகவதி எனும் நதியாக பெருக்கெடுத்து வரார்.
அப்படி வந்த வெள்ளத்தை தடுக்க பெருமாள் காஞ்சியில் ஒவ்வொரு திவ்ய தேசமாக கோயில் கொள்கிறார். அந்த நதி ஒரு இரவு நேரத்துல காஞ்சிக்குள்ள வரும்போது அந்த இருளில் அந்த நதியின் வருகையை பார்க்க பெருமாள் ஜோதியாக விளக்காக நின்ற தலம்தான் விளக்கொலி பெருமாள் திவ்ய தேசம். பிறகு வந்த அசுரர்களை அடக்க பெருமாள் நரசிம்மராக தோன்றி விரும்பி அமர்ந்த இடம்தான் அழகிய சிங்க பெருமாள் திவ்ய தேசம். அதற்கு பிறகு வந்த அசுரர்களை அழிக்க பெருமாள் 8 கைகளில் ஆயுதங்களுடன் தோன்றிய தலம்தான் அஷ்டபுஜ பெருமாள் திவ்ய தேசம். இப்படி பல இடங்களில் தடுத்தும் அடங்காத வெள்ளத்தை தடுக்க பெருமாளை அணையாக இத்தலத்தில் சயன கோலத்தில் படுத்து கொண்டார். இதனால் பெருமாள் வெக்கனை கிடந்தான் என்று பெயர் பெற்றார். பெருமாளின் அந்த பள்ளி கொண்ட கோலத்தை கண்ட சரஸ்வதி அவரை தாண்டி செல்ல முடியாமல் வெட்கப்பட்டு அவருடைய திருவடியில் தஞ்சமடைந்தாள். இதனால் சரஸ்வதி தேவியின் கோபமும் தணிந்தது. பிறகு பெருமாள் அவருக்கு அருள் தந்து யாகத்தில் கலந்து கொள்ள சொல்கிறார். சரஸ்வதியும் மகிழ்ச்சியுடன் பிரம்மாவின் யாகத்தில் கலந்து கொள்கிறார். அந்த யாகத்தின் முடிவில் புண்ணியகோட்டி விமானம் தோன்றியது. அந்த புண்ணியகோட்டி விமானத்தின் உள்ளே பெருமாள் வரதராஜ பெருமாளாக காட்சி தந்தார். இதுதான் அந்த வரலாறு. இப்படி வெள்ளத்தை தடுக்க பெருமாளே அணையாக சயனித்த தலம்தான் இந்த திருவெக்கா திவ்ய தேசம். இப்போ திருமழிசை ஆழ்வாரின் வரலாற்றை பார்க்கலாம். திருமழிசை எனும் ஊரில் திருமாலின் ஆயுதமான சக்கரத்தின் அம்சமாக பிறந்தவர் 12 ஆழ்வார்களுள் ஒருவரான திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வாரின் அருளால் ஒரு தம்பதிக்கு ஒரு ஞானமுள்ள குழந்தை பிறந்தது. அவரே கணிக்கண்ணன் எனும் புலவன். இந்த கணிக்கண்ணனே பின்னாளில் திருமழிசை ஆழ்வாருடைய சீடராகிறார். திருமழிசை ஆழ்வார் காஞ்சியில் தங்கியிருந்து இப்பெருமாளை வணங்கி வந்த சமயத்தில் கணிக்கண்ணனும் தினமும் பெருமாளை புகழ்ந்து பாடி வணங்கி வந்தார். அப்போது காஞ்சியை ஆண்ட பல்லவராயன் எனும் மன்னனுடைய மனைவி திருமழிசை ஆழ்வாரின் அருளால் முதுமை நீங்கி இளமை பெற்றதாக சொல்லப்படுது. அதனால மன்னனும் இளமையாகணும்னு முடிவு பண்ணி ஆழ்வாருடைய சீடரான கணிக்கண்ணனை அழைச்சி ஆழ்வாரை அரண்மனைக்கு வர சொல்றார். ஆனா கணிக்கண்ணன் ஆழ்வார் இங்கெல்லாம் வரமாட்டார்னு சொல்றார். சரி, ஆழ்வார் வரலன்னாலும் பரவாயில்ல, என்னை வாழ்த்தி ஒரு பாடலாவது பாட சொல் அப்படின்னு கணிக்கண்ணன் கிட்ட சொல்றார். அதற்கு கணிக்கண்ணன் ஆழ்வார் பெருமாளை தவிர வேற யாரையும் வாழ்த்தி பாட மாட்டார்னு சொல்றார். இதனால் கோபமான மன்னன் கணிக்கண்ணனை நாட்டை விட்டு வெளியேற சொல்றார். அதனால் கணிக்கண்ணன் பெருமாளை வணங்கிட்டு தன்னுடைய ஆழ்வார்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு கோயிலுக்கு வரார். நடந்ததையெல்லாம் ஆழ்வார்கிட்ட சொல்றார். அப்போ ஆழ்வாரும் தன்னுடைய சீடனோடவே ஊரை விட்டு போயிடணும்னு முடிவு பண்ணி பெருமாளை அழைச்சு ஒரு பாட்டு பாடுறார். கணிக்கண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உந்தன் பைனாகப்பாய் சுருட்டிக்கொள் அப்படின்னு ஆழ்வார் பாடுறார். ஆழ்வார் பாடி முடித்ததும் பெருமாள் பாம்பை சுருட்டி கொண்டு அவர்கள் பின்னாடியே போயிடுறார். இதனால காஞ்சி மாநகரமும் இருளாகிடுது. அப்படி அவர்கள் போகும்போது இரவு நேரம் ஆயிட்டதால பாலாற்றங்கரையில தங்குறாங்க. அப்படி பெருமாள் ஒரு இரவு தங்கிய ஊர்தான் ஓர் இரவு இருக்கை என்றாகி தற்போது ஓரிக்கை என்று அழைக்கப்படுது. பெருமாள் ஊரை விட்டு சென்ற செய்தி மன்னனுக்கு தெரிய வருது. இதனால தன் தவறை உணர்ந்து 3 பேரிடமும் மன்னிப்பு கேட்கணும்னு மன்னன் போகிறார். அவர்கள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறார். அப்போ ஆழ்வார் பெருமாளை மீண்டும் இத்தலம் வர ஒரு பாட்டு பாடுறார்.
கணிக்கண்ணன் போக்கொழிந்தான் தாமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன், நீயும் உந்தன் பைனாக பாய் விரித்துக்கொள் அப்படின்னு ஆழ்வார் பாடுறார். அப்படி ஆழ்வார் பாடியதும் பெருமாள் மீண்டும் இத்தலம் வந்து பாம்பை கிடத்தி சயனித்தார். இப்படி ஆழ்வார் சொன்னபடி செய்ததால் பெருமாள் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று பெயர் பெற்றார். ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் மக நட்சத்திரத்தில் இந்த உற்சவம் இப்போதும் நடைபெற்று வருகிறது.
ஸ்ரீ பொய்கை ஆழ்வார் மங்களா சாசனம். முதல் திருவந்தாதி, பாசுரம் 77. வேங்கடமும் விண்ணகரும் வெஃகாவும் அக்காத பூங்கிடங்கின் நீள் கோவல் பொன்னகரும் நான்கிடத்தும் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தானே என்றால் கெடுமாம் இடர். பொருள்: திருமால் திருமலையிலும் வைகுண்டத்திலும் வெஃகாவிலும் திருக்கோவிலூரிலும் இந்த நான்கு இடத்திலும் நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் என்ற நிலைகளை நாம் சொன்னாலே நம் துன்பங்கள் எல்லாம் அழிந்துவிடும் என்று இந்த பாசுரத்திலே பொய்கை ஆழ்வார் குறிப்பிடுகிறார்.
இப்போ இந்த கோயிலை வலம் வரலாம். மேற்கு நோக்கிய கோபுரம் 5 நிலைகள் 7 கலசங்களோடு அமைந்திருக்கு. ராஜகோபுரத்தை கடந்து கோயிலுக்குள்ள நாம போகலாம். முதலில் இங்கே நாம் தரிசிக்கிறது பலிபீடம். அதற்கு அப்புறம் நீண்ட கொடிமரம் இருக்கு. கொடிமரத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு சன்னதிக்குள்ளே போகணும். இதுதான் மூலவர் ஸ்ரீ யதோக்தகாரி பெருமாள். சயன கோலத்தில் புஜங்க சயனத்தில் படுத்துக்கிட்டு இருக்கார் மேற்கு நோக்கி. அவரோட திருவடி பக்கத்தில் சரஸ்வதி தேவி இருக்கிறாங்க. இது வேற எங்கேயும் இல்லாத சிறப்பு. சன்னதியில் பெருமாளை இப்படி தான் நம்ம தரிசனம் பண்ணுவோம். கொடிமரத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம சன்னதிக்கு போகலாம். இங்கே மூலவரை நோக்கி இருக்கிற கருடனை இந்த சன்னதியில் நாம் தரிசிக்கிறோம். கருடனை தரிசனம் பண்ணதும் இதுதான் மூலவர் சன்னதி. சன்னதிக்குள்ளே போகும்போது இடது பக்கம் ஆழ்வார்கள் சன்னதி இருக்குது. அங்கே ஆழ்வார்களை தரிசனம் பண்ணிட்டு மேற்கு நோக்கிய சன்னதியில் மூலவர் பெருமாளை தரிசனம் பண்ணலாம். பெருமாளை தரிசனம் பண்ணதும் நமக்கு இடது பக்கமாக கோமளவள்ளி தாயார் சன்னதி போகும். கிழக்கு நோக்கிய சன்னதியில் கோமளவள்ளி தாயாரை தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வரும்போது நமக்கு இடது பக்கம் ஸ்ரீராமர் சன்னதி இருக்குது. ராமரை அங்கே தரிசனம் பண்ணலாம். இது இந்த ஸ்தலத்தினுடைய ஸ்தல வரலாற்றின் சுருக்கம். இந்த பலகையில் நீங்கள் படித்து பார்க்கலாம்.
சன்னதியை தரிசனம் பண்ணதும் வெளி பிரகாரத்தை இப்போ தரிசனம் பண்ணலாம். ஆண்டாள் சன்னதி, கிழக்கு நோக்கிய சன்னதியில் ஆண்டாள் தாயார் இங்கே பெரிய திருமேனியா கலை அழகோடு இருக்காங்க. அவங்கள இங்கே தரிசனம் பண்ணலாம். இதற்கு அடுத்தபடியாக பொய்கை ஆழ்வார் அவதார மண்டபம் இங்கே இருக்குது. இந்த சன்னதியில் பொய்கை ஆழ்வாரை நம்ம தரிசனம் பண்ணலாம். நமக்கு இடது பக்கம் மணவாள மாமுனிகள் சன்னதி இருக்குது. இந்த சன்னதியில் மணவாள மாமுனிகள், ஸ்ரீ ராமானுஜர், பிள்ளை லோகாச்சாரியாரை தரிசனம் பண்ணலாம். இந்த மண்டபத்தில் இந்த ஸ்தலத்துக்கான பாசுரங்கள் இருக்குது. திருவெக்கா திவ்ய தேசத்தினுடைய பாசுரங்கள், இதை நீங்கள் படித்து பார்க்கலாம். இங்கே மூலவர் விமானத்தை தரிசனம் பண்ணலாம். வேதசார விமானம்னு பேர். இதற்கு அடுத்தபடியாக இங்கே சன்னதி இருக்குது. இங்கே கல்வர் சன்னதியை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். காமாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற திருக்கல்வனூர் திவ்ய தேச பெருமாள். அங்கே போக முடியாதவங்க இங்கே இவரை தரிசனம் பண்ணிக்கலாம். இவருக்கு அடுத்தபடியாக யோக வராகர் சன்னதி இங்கே இருக்குது. அங்கே யோக வராகரை நீங்கள் தரிசனம் பண்ணிக்கலாம். ஏகாம்பரநாதர் கோயிலில் இருக்கிற திவ்ய தேச பெருமாள் ஸ்ரீ நிலா திங்கள் துண்டத்தான் சன்னதி இங்கே நம்ம தரிசனம் பண்ணலாம். அங்கே போக முடியாதவங்க இங்கேயே அந்த பெருமாளை தரிசனம் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக இந்த ஸ்தலத்தினுடைய ஸ்தல விருட்சம் மகிழ மரம் இருக்குது. பின்பக்க பிரகாரத்தில் தரிசனம் பண்ணலாம்.
பின்பக்கம் மூலவர் விமானம், இதை நீங்கள் சேவிச்சுக்கலாம். பிரகாரத்தின் பின்பக்கம் இது. இது தாயாருடைய ஊஞ்சல் மண்டபம். அங்கே தெரிகிறது தாயாருடைய சன்னதி. இந்த பக்கமாகவும் தாயாரை தரிசனம் பண்ணிக்கலாம். இங்கே நாகம்மன் இருக்காங்க. நாகம்மனை இங்கே நீங்கள் தரிசனம் பண்ணிக்கலாம். பிரகாரத்தை சுற்றி வரும்போது தாயாருடைய விமானத்தை நீங்கள் தரிசனம் பண்ணிக்கலாம். பிரகாரத்தை முடிக்கும்போது லக்ஷ்மி நாராயணர் இருக்கார். இங்கே இவரை தரிசனம் பண்ணிக்கலாம். பிரகார வலம் முடித்து கொடிமரத்தாண்ட விழுந்து வணங்கி நமஸ்காரம் பண்ணிக்கலாம். நம்ம மொத்த சன்னதியையும் தரிசனம் பண்ணியாச்சு. இதுதான் இந்த கோயிலின் பொய்கை புஷ்கரணி தீர்த்தம். இந்த குளத்துல தான் பொய்கை ஆழ்வார் தாமரை மலரில் அவதரித்தார். அந்த குளத்தை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். கோயிலுக்கு வெளியில் இந்த குளம் இருக்குது. இத்தலத்தின் வழிபாடும் பலன்களும். இங்குள்ள கோமலவள்ளி தாயார் தடைப்பட்ட திருமணங்களை நடத்தி தருபவர். பேச்சு வராத குழந்தைகளுக்கு வெள்ளிக்கிழமையில் தாயாருடைய சன்னதியில் மணி கட்டி வேண்டிக் கொண்டால் குழந்தைகளுக்கு நன்றாக பேச்சு வரும். அதேபோல் பெருமாளிடம் நாகதோஷங்களுக்காக சனிக்கிழமையில் வேண்டிக் கொள்ளலாம். அதேபோல் தடைப்பட்ட திருமணங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக ஆண்டாளிடம் வியாழக்கிழமையில் வேண்டிக் கொள்ளலாம். இத்தலத்தின் திருவிழாவும் விசேஷ நாட்களும். நிறைய உற்சவங்கள் இத்தலத்தில் நடைபெறுகிறது. அதில் குறிப்பிட்டு சொல்லும்படியான உற்சவங்கள்: சித்திரையில் புனர்பூச நட்சத்திரம் அன்று பெருமாளின் திரு அவதார உற்சவம், ஐப்பசியில் பொய்கை ஆழ்வார் உற்சவம் திருவோண நட்சத்திரத்தில் 10 நாட்கள் நடைபெறுகிறது. அதே போல மார்கழியில் அத்தியன உற்சவம் 20 நாட்கள் நடைபெறுகிறது. அதேபோல் தை மாதம் மக நட்சத்திரம் அன்று திருமழிசை ஆழ்வாரின் உற்சவம். அதே போல பங்குனியில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது.
ஆலய அமைவிடம். இந்த ஆலயம் சின்ன காஞ்சிபுரம் ரங்கசாமி குளம் அருகில் யதோக்தகாரி பெருமாள் கோயில் சன்னதி தெருவில் அமைந்துள்ளது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 8 மணி முதல் மதியம் 11:30 மணி வரையிலும், மீண்டும் மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். சனிக்கிழமைகளில் காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மீண்டும் மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். உற்சவ காலங்களில் நேரம் மாறுபடும்.
இன்றைய நிகழ்ச்சியில் இந்த கோவிலினுடைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய.